நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்மளது தூண்டில் பயணம் இன்றும் தொடர்கிறது. இன்றைக்கி வந்து நம்ம ஸ்டிக் தூண்டி தான் போட வந்திருக்கோம். நம்ம சாமானும் வந்திருக்காங்க, நம்ம ப்ரோ வந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. நம்ம வந்து கொஞ்சம் வெள்ளனே வந்துட்டோம். இப்போ மணி வந்து ஒரு அஞ்சே கால் இருக்கும், அஞ்சே கால் அஞ்சரை இருக்கும். நம்ம கொஞ்சம் வெள்ளனே போவோமே அப்படின்ட்டு இன்றைக்கி வந்துட்டோம். வந்து இவ்வளோ நேரம் கொஞ்ச நேரம் போட்டோம் பார்த்துக்கோங்க. இன்றைக்கான மீன் அடிச்சிட்டேன். அந்த மீனை காட்டுறேன் பாருங்க. அதை பார்த்தீங்களா? ஆனால் இது வந்து ஹார்ட் லூர் கிடையாது, சாஃப்ட் லூர் தான். தெரியுதுங்களா? சாஃப்ட் லூரில் தான் அடிச்சிருக்கேன். எல்லோரும் நினச்சிட்டு இருப்பீங்க ஹார்ட் லூரை மட்டும் தான் கடிக்கும் அப்படி இப்படின்னு மாதிரி நினச்சிருப்பீங்க. அப்படிலாம் கிடையாது. ஆக்ஷன் இருந்தால் எல்லா பொம்மையிலும் கடிக்கும். இந்த கட்டில் தான் கடிக்க போல, அந்த கட்டில் தான் கடிக்க போல அப்படிலாம் கிடையாது. எந்த பொம்மையை போட்டாலும் சரி ஆக்ஷன் பயங்கரமாக இருக்கணும். அதோட கலர் அட்ராக்டிவாக இருக்கணும். அந்த மீனை ஈர்க்கிற மாதிரி இருக்கணும். இருந்துச்சுன்னா கட்டாயம் மீன் பிடிச்சிடலாம். இன்றைக்கி வேறு ஏதாவது மீன் பிடிக்க முடியுதான்னு பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நண்பா, நம்ம ரெண்டாவது மீன் பிடிச்சிட்டோம். ஐயோ, எவ்வளோ நேரத்துக்கு முன்னாடி சாப்பிட்டு பிடிச்சிருந்தோம். இப்போ கட்டை வந்து நம்ம இப்போ யூஸ் பண்ணுற கட்டை போட்டுருக்கோம். என்ன காரணம்னா கொஞ்சம் அலைகள் அதிகமாக இருக்குது. போட்ட உடனே கல்லுக்கு மேலே தூக்கி அலை அப்படியே கிளம்பி படியாக தான் வரும். பார்த்தா தெரியும் எப்படி அடிக்க போகிறேன். அப்படியே கட்டையை தூக்கி தண்ணிக்குள்ளே உள்ளே போட்டுருது, கல்லுக்குள்ளே எடுக்கல போட்டுருது. இந்த பக்கம் வந்து காற்று அதிகமாக இருக்குது. நான் சாப்பிட்டு அதிகமாக யூஸ் பண்ணுற காற்றுல கட்டாயம் சாப்பிட்டு வந்து நீங்கள் மீன் பிடிச்சிருவீங்க. இது வந்து இந்த கட்டை அந்த நாக்கு இருக்குது பார்த்தீங்களா, அந்த நாக்குனால தான் இப்படி உள்ளே போகும். அதனால தான் இதில் போட்டு பிடிக்கும். அதிகபட்சம் நம்ம சாப்பிட்டு தான் வீடியோவே போட்டிருப்போம். பழைய வீடியோஸ் எடுத்து பாருங்க, உங்களுக்கு தெரியும். ரெண்டு இடத்துல இருக்கு. அடுத்து ஏதாவது மீன் பிடிக்கான்னு பார்ப்போம். அதை பாருங்க, சாமானில் பிடிச்சாரு பாருங்க. அப்படிதான் ஓடுவான். இங்கிட்டு பிடிக்குன்னு சொன்னல பாருங்க, மீன் அடிச்சுட்டாகோ. ஆனால் வாயிலே அடியாரில்ல.
சம்மந்தெல்லாம் வாடி ஏறி இருக்கு. நண்டு உள்ள இருந்து உழுதுனே வாய்க்குள்ள இருந்து.
ரெடி ரெடியாக இருக்கான் மீன். அடுத்து போட்டு இழுப்பாக ஏதாவது கடிக்கான்னு பார்ப்போன்னே.
நான் இப்போ கிராஸ் தான் பண்ணேன், சுத்த தான் என்ன.
ம் ப்ரோ வந்து ஒரு மீன் தூக்கிட்டு வராரு. எல்லாம் யாருக்காக? உங்களுக்காக நண்பா. வீடியோவில் பதியணும் அப்படிங்கிறதுக்காக அங்கேருந்து நடந்து வந்திருக்காரு பாருங்க. பார்த்தீங்களா, சின்ன குட்டி தான், பெரிய அளவில் கிடையாது. அப்படி பிடிச்சிருங்க, பிடிச்சி தண்ணிக்குள்ளே போட்டுருங்க. ஆ சரி, தூக்குங்க தூக்குங்க. தண்ணிக்குள்ளே போட்டுருணுமே. ஸ்லோ பண்ணுங்க. போட்டாச்சு. அடுத்து ஏதாவது மீன் பிடிக்காங்களான்னு பார்ப்போம். அங்கேருந்து அண்ணங்க வெளியே கிளம்பிட்டாங்க, பொழுது அடைஞ்சிட்டலாம். அப்படியே அடிச்சுட்டு கரைக்கு போயிடுவாங்க. பார்ப்போம்.
அடுத்து ஏதாவது மீன் கடிக்கான்னு பார்ப்போம். நல்லா இருட்டிட்டு பார்த்தீங்களா? அண்ணன் ஸ்டிக் தூண்டி போட வந்துட்டு தான் அப்படி போகிறாங்க. அவங்க வந்து கொஞ்சம் செட்டப் சரியாக வாங்கிட்டாங்க, சின்ன சின்ன ஏதாவது வாங்கிட்டாங்க. அடுத்த ரவுண்டு பெருசாக வாங்கிட்டு வரேன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்த ரவுண்டு வாங்கிறீங்களா? இதான் பாருங்க, அடுத்த ஒரு மீன் அடிச்சாரு. சைஸ் மீன் தானே, நல்ல வேலை. பிடிச்சிங்களா டபக்குன்னு போய்?
தண்ணிக்குள்ள கிடக்காம
இதான் பாருங்க, ஒரு சைஸ் மீன் தான். போட்ட உடனே தூக்கிட்டாங்க. பாஸ்டரியாக போட்டுட்டு இருக்காங்க சாமான்ல. ஏதாவது பிடிக்காங்களான்னு பார்ப்போம். ஆ விட்டுட்டா? இதை பாருங்க நண்பா, அடுத்து ஒரு குட்டி பிடிச்சிட்டோம். உள்ளே ஏற வச்சிருக்கான் பாருங்க. இந்த தெரியுதுங்களா?
ஆமா, நண்டு.
நண்டு கிடையாது, இந்த மீன்.
மீன்.
அந்த தண்ணிக்குள்ளே புழு புழுன்னு அலையுது இல்லை, அந்த மீனை பிடிச்சிருக்கு பாருங்க.
ஆமா ஆமா.
ஏ தண்ணிக்கு மேலே பொடி பொடி மீன் அலையுது பாருங்க நண்பா. அது வந்து ஓடி வந்து பிடிச்சிருக்கான். இவன் நமக்கு தேவையில்லை, அதனால தண்ணிக்குள்ள விட்டுருவோம். சரிங்களா? குட்டியா நாளைக்கு பின்ன வளர்ந்த பிறகு பிடிச்சிக்கலாம். ஒரு கால் கிலோ சைஸ் இருந்தால் கூட பிடிக்கலாம் நண்பா. ஒரு ரெண்டு பீஸாக விடும். இதை கழுவுறதே பெரிய சங்கட்டமாக இருக்கும், அதனாலே உள்ள விட்டுருவோம். அது பாருங்க, இந்த பாருங்க, நம்ம ப்ரோ வந்து அடுத்த ஒரு மீன் அடிச்சிட்டாரு. ஹார்ட்லூர் தான் அடிச்சிருக்காரு. அடுத்ததான் மீன் பிடிக்காங்களான்னு பார்ப்போம். இப்போ கட்டை மாற்றிருக்காங்க பாருங்களேன், கலரை பாருங்க. லைட்டாக திரும்ப ப்ரோ. ஆ பார்த்தீங்களா, கட்டை கலர் மாற்றிருக்காங்களா? நம்ம கலர் மாற்றி மாற்றி தான் போடணும்பா, ஒரே கட்டையில் போட மாட்டோம். எந்த கலருக்கு பிடிக்குன்னு நம்ம நமக்கே தெரியாது சொல்ல போனால். கலரை மாற்றி மாற்றி நீங்கள் போடும்போது டக்குன்னு ஒரு கலருக்கு கட்டைக்கு பிடிக்கும். அந்த கட்டையை நம்ம போட்டுக்கிட்டே இருக்க வேண்டியதான். அன்னைக்கு ரிசல்ட் அந்த கட்டையில் தான் சொல்லப்போனால். சாஃப்ட் லூரில் பிடிக்குமா ஹார்ட் லூரில் பிடிக்குமான்னு கேட்டிங்கன்னா அப்படிலாம் கிடையாது. ஒரு சில நாள் ஒவ்வொரு கட்டையில் பிடிக்கும். அதாவது தண்ணி கலரை பொறுத்து, ஒரு நாள் கலக்காக இருக்கும், ஒரு நாள் தெளிவாக இருக்கும். அப்படி. சரி, அடுத்து ஏதாவது மீன் பிடிக்காங்களான்னு பார்ப்போம். நம்மளும் ட்ரை பண்ணிகிட்டே இருக்கோம், தட்டி தட்டி போய்கிட்டே இருக்குது. அடுத்தடுத்து ப்ரோ மீன் தூக்க ஆரம்பிச்சிட்டாரு சொல்ல போனால். இதை பாருங்க, போன ரவுண்டு பிடிச்சதை விட கொஞ்சம் சைஸாக பிடிச்சி விட்டாரு. மொத்தத்தில் ப்ரோ வந்து இன்றைக்கி நாலு மீன் பிடிச்சிட்டாங்க. ஒரு மீனை தாக்கி தண்ணிக்குள்ள போட்டாச்சு. ஒரு ரெண்டு மூணு மீனை மட்டும் பைக்கில் போட்டு வச்சிருக்காரு. கடைசியில் எவ்வளோ மீன் பிடிச்சிருக்காருன்னு காட்டுவோம். சாமுவேல் எத்தனை மீன் பிடிச்சிருக்காங்கன்னு காட்டுவோம். ஓ சரி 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 சரி, கல்லுக்குள்ளே இடுக்குள்ள விழுந்துருச்சு. தூக்கிட்டாரு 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 தூக்கிட்டாரு. பார்த்தீங்களா? இதான் இதான் ஒன்று. டக்குன்னு தட்டிட்டுனா டக்குன்னு இடுக்குள்ள விழுந்துடும். தண்ணிக்கிட்ட விழுந்ததே விடலை, ஓடி போய் பிடிச்சி விட்டாரு. இங்கனக்குள்ளே விழுந்ததே விட்டுற போறாரு.
சரி, அடுத்து ஏதாவது மீன் பிடிக்காங்கன்னு பார்ப்போம். நம்ம நைட் நேரங்களில் வந்தால் இப்படி மீனை காட்ட தான் முடியும் நண்பா. எத்தனை மீன் பிடிச்சிருக்கோம், பெருசாக சிறுசா அப்படின்னு காட்ட தான் முடியும். அதான் ஒன்று. பகல் நேரத்தில் மீன் ஸ்ட்ரைக்கே கொடுக்க முடியும் நண்பா. நம்மளும் பகல் நேரத்தில் மீனை பிடிச்சி கொடுத்துடணும், பா காட்டிடணும் அப்படின்னு நம்ம ரொம்ப எதிர்பார்ப்போடு தான் இரு வாரம். பகல் டயத்தில் கடிக்கவே மாட்டேங்கி. இப்போ மணி வந்து ஒரு ஏழரை ஏழை முக்கால்ட்ட ஆக போகுது. இப்போ தான் மீனே பிடிக்கி. சரி, நம்ம அடுத்து எதுவும் கடிக்கான்னு பார்ப்போம். ப்ரோ வந்து இன்றைக்கி ஸ்டிக் தூண்டி போட்டு மீன் பிடிச்ச மீன் இவ்வளோ தான். சரிங்களா? நாலு மீன் கையில் இருக்குது. ஒரு மீனை என்னமோ உள்ளே விட்டுட்டோம், தூக்கி உள்ளே போட்டோம். இன்றைக்கி பரவாயில்ல ப்ரோ, என்னத்தையே கேட்சப் பண்ணிட்டாரு. ஆமாம், லீடிங்கில் போயிடுச்சாரு. இல்லை போனால் இதே போல் நான் அடுத்த நாள் வந்து இதை விட வெயிட்டாக பிடிக்க போகிறேன்னு நம்புவோம். எல்லாமே உயிரோட தான் இருக்குது. நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இந்த மாதிரி தூண்டில் சம்மந்தப்பட்ட வீடியோஸ்லாம் நம்ம பல வீடியோஸ் நிறைய உள்ளே போட்டிருக்கோம், பழைய வீடியோஸு. அந்த வீடியோஸும் பாருங்கள், சுவாரஸ்யமாக இருக்கும். புதுசாக பார்க்குற நண்பர்கள் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். அப்போ தான் அடுத்தடுத்து நம்ம போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துக்கிட்டே இருக்கும். இன்னும் சாமான்லாம் உள்ளே தோண்டி போட்டுட்டு தான் இருக்காங்க. இவங்க வந்து நம்ம ப்ரோ வந்து கிளம்புறாங்க. சொல்லப்போனால் அவங்களுக்கு ஒரு சின்ன வேலை ஆகி போச்சு, அதனால் கிளம்புறாங்க. நம்ம மீதியை பிடிச்சி கரையை சேர்ந்துட்டு நம்ம காட்டுவோம். சரி ப்ரோ.
கரு கரு கருன்னு ஆயிட்டானா?
ம் சாமுவேல் வந்து இன்றைக்கி மீன் பிடிச்சதை காட்டுறேன் பாருங்களேன். இவ்வளோ நேரம் அவங்க போட்டிருந்தாங்கல்ல, அவங்க மீனை காட்டியிருந்தோம். இப்போ வந்து சாமுவேலில் பிடிச்ச மீன் இது. இந்த பாருங்க, நாலு மீன் பிடிச்சிருக்காங்க. இன்னைக்கு கொஞ்சம் கம்மி தான் சொல்ல போனால். அன்றைக்கெலாம் ஏழு மீன் பிடிச்சாங்க, இன்றைக்கி நாலு மீன் தான் பிடிச்சிருக்காங்க. அவர் அஞ்சு மீன் பிடிச்சிருக்காங்க. அப்போ ஆக மொத்தம் ஒரு ஒம்பது மீன். நான் ஒரு ஒரு மீன் பைக்கில் போட்டிருக்கேன். ஒத்த மீன் என்னத்தை போட்டு காட்ட அப்படின்ட்டு அதுக்குள்ளே கிடக்கு. அப்படி போகும்போது அவர் கையில் கொடுத்து விட்டுற வேண்டியதான். சரி, இதே போல் சுவாரஸ்யமான வீடியோவுக்கு வேணும்னா நம்ம சேனலை லைக் பண்ணிடுங்க.
ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க மறக்காம.
ஆமாம், இதே போல் மற்றொரு வீடியோவில் சந்திப்போம் நண்பர்களே. பாய்.